அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்க சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. ஒரு இனிப்பான செய்தியை கொண்டு வந்து உங்களிடம் தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு இது. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. பல வசிய முறைகள் கையாண்டு தோல்வியை கண்டவர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எளிமையான வசிய முறை தான், ஆனால் சக்தி மிக மிக அதிகம். இதெல்லாம் சாத்தியமா பலிக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வெற்றி உங்களை நிச்சயமாக வரவேற்கும். கொடுத்துருக்கிற வசிய முறை வந்து கொஞ்சம் பழமையான வசிய முறை, ஆனால் நல்ல எஃபெக்டிவான ஒரு வசிய முறை. நீங்கள் இதனால் வரைக்கும் நடந்ததெல்லாம் விட்டுருங்க, உங்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் மறந்துடுங்க. இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், அப்படியே தலைகீழாக மாறும். உங்களை வெறுத்தவர்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நீங்கள் வேண்டும் என்பார்கள். அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிறேன் எப்படி பண்ணணும், இதற்கு உண்டான தேவையான பொருட்கள் என்ன அதையும் சொல்லிடுறேன்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலரோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரையணும், உங்கள் இஷ்டத்துக்கு வரையக்கூடாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இந்த வசிய முறையை காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணணும், மற்ற நேரங்களில் பண்ணக்கூடாது. இந்த வசிய முறையை கையாண்டு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது ஸ்ட்ரெயிட்டாக இந்த வசிய முறையை நாம் எப்படி கையாள போகிறோம், இது வரைமுறை என்ன, இதை நாம் நான் டைரெக்டாக செஞ்சு காமிச்சிடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் இந்த எந்திரத்தை, இந்த வசிய முறையை நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இந்த கார்னரில் மேலே எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. இந்த இடத்துல அப்புறம் பாட்டமில் கீழே இந்த இடத்துல போடுங்க. அப்புறம் இந்த இடத்துல. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல இங்கே ஒரு புள்ளி வைங்க. நல்லா டார்க்காக ஒரு புள்ளி வைங்க. இந்த இடத்துல ஒரு டார்க்காக ஒரு புள்ளி வைங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் எதுங்க? இந்த இடத்துல உங்கள் பெயர். இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் திருப்பி எழுதுங்க. அவங்களுடைய பேர் உங்களை பார்த்தா மாதிரி இருக்கணும். அதாவது உங்கள் பேர் இவங்களை பார்க்குற மாதிரி, இவங்களுடைய பேர் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அம்மா பேர் போடக்கூடாது. பவர்ஃபுல்லான வசிய முறைகள்னால அம்மா பேரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெறும் உங்கள் பேர் போட்டால் போதும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை வந்து அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. அப்போ தான் பலன் தரும். ஏன்னா அந்த பேரில் பல பேர் இருப்பாங்க. அதனால தான் அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணணும். இந்த வசிய முறையை நீங்கள் எழுதும்போது அவங்க உங்களை எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரியும் அவங்க நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்க்குற மாதிரி நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணணும். காலை நேரம்னாக்கா சில பேர் டைமிங் கேட்பாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே பண்ணிடலாம். நீங்கள் ஒரு நிமிட வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. இப்போது இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சர்க்கரை எடுத்து இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சுருங்க. இந்த இடத்துல வச்சுட்டு மடிச்சிடுங்க. நீங்கள் சர்க்கரையை உள்ளே வச்சப்பறம் எப்படி மடிக்கணுமோ அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றிருங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் டேப் போட்டு சுற்றிட்டு நூலால் அதுக்கப்புறம் சுற்றுங்க. நூல் எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சுற்றிட்டு இதை வந்து ஒரு பெரிய செடியிலையோ மரத்துலையோ மாட்டி தொங்க விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். மரத்து மேலெல்லாம் ஏற முடியாது, கஷ்டம். பெரிய செடிகள், பூ பூக்கிற செடிகள்லாம் இருக்கும். அதனுடைய கிளையில கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். மழைக்காலங்களில் கொஞ்சம் பார்த்து மாட்டி விடுங்க. ஏன்னா மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு வாட்டி மாட்டி விட்டால் போதும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அது பாட்டுன்னு காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விடுற இடமா பார்த்து, யாரும் பிச்சு போடாத இடமா, உங்களை யாரும் பார்த்து சந்தேகப்படாத ஒரு இடமா பார்த்து மாட்டி விட்டு வந்துடுங்க. நீங்கள் ஏரியா விட்டு ஏரியா கூட போய் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெண்கள் இந்த வசிய முறையை பெரிய செடியிலையோ மரத்துலையோ மாட்டி விட்டு தான் ஆகணும். வெளியே போக முடியாதவங்க பண்ணாதீங்க. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இம்மீடியட்டாக எண்ணி ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டு அற்புதமாக கிடைக்கும். அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க, அவங்களே கால் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்கள் கூடவே இருக்காங்கனாக்கா உங்கள்கிட்ட அன்பாக பாசமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் நீங்கள் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.